Hello friends, welcome to our channel Oh My Thagaval. நம்ம இன்னைக்கு யூஎஸ்ஏலேருந்து Canada க்கு ஒரு road trip மூலியமாகவே வந்திருக்கோம். Canada வில் எங்கே அப்படின்னா British Columbia அப்படிங்கிற ஸ்டேட்டில் இருக்க Vancouver சிட்டிக்கு தாங்க வந்திருக்கோம். நம்ம இருக்க seattle சிட்டி மாதிரியே தாங்க. ஸோ இந்த Vancouver சிட்டி கூட பயங்கர ஒரு பியூட்டிஃபுல்லான சிட்டி. இன்ஃபேக்ட் Canada லேயே டாப் 5 மேஜர் சிட்டிஸில் வந்து பார்த்தோன்னா இந்த Vancouver BCயும் ஒன் ஆஃப் the city அப்படின்னு சொல்லலாம். நம்ம இருக்க seattle சிட்டி வந்து USA கண்ட்ரிக்குள்ளார இருக்குது. இப்போ நம்ம வந்திருக்க இந்த Vancouver BC அப்படிங்கிற சிட்டி வந்து Canada கண்ட்ரிக்குள்ளார இருக்குது. ஸோ இந்த மாதிரி ரெண்டு சிட்டிஸ் ரெண்டு கண்ட்ரியில் இருந்தாலும் நிறைய விஷயங்கள் வந்து இந்த ரெண்டு சிட்டிக்குள்ளார ஒத்து போகும். அதுக்கு மெயினான ரீசன் வந்து பார்த்தோன்னா ரெண்டு சிட்டியுமே வந்து ஆக்சுவலி ரொம்ப பக்கம் தான். டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தோன்னா ஜஸ்ட் வந்து ஒரு 142 மைல்ஸ் தான் வரும். ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 228 கிலோமீட்டர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த seattle அண்ட் Vancouver BC அப்படிங்கிற ரெண்டு சிட்டிஸ் வந்து ரெண்டு கண்ட்ரிக்குள்ளார அமைஞ்சிருந்தாலும் ரெண்டுத்தோட ஜியாகிரபிக்கல் லொக்கேஷன் வந்து ஆல்மோஸ்ட் வந்து சேம் தான். நம்ம அந்த நார்த் அமெரிக்கன் கான்டினென்ட்டை பார்த்தாலே தெரியும். இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா Granville Island அப்படிங்கிற ஒரு ஃபேமஸான ஒரு இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இந்த இடம் வந்து ஐலாண்ட் அப்படின்னு பேர் இருந்தால் கூட இந்த இடத்த எக்ஸாக்டாக சொல்லணும்னா இது வந்து ஒரு பெனின்சுலா தான். நம்மளை சுற்றி 3 பக்கமும் தண்ணி இருக்கு பாருங்க. இங்கே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு வாட்டர் ஃப்ரண்ட் பார்க்கும் இருக்குங்க. ஸோ அதே சமயத்தில் வந்து எக்கச்சக்கமான யாட்ஸ் அண்ட் ஸ்மால் போட்ஸ்க்கான டாக்கிங் ஸ்டேஷனும் இருக்கு. அதே மாதிரி நிறைய கார்கோ சர்வீசஸ் கூட போயிட்டு வந்துட்டு இருக்கு. இது ஒரு க்ரௌடடான பிளேஸ் தான். ஸோ ஃபைனலி நமக்கு ஒரு பார்க்கிங் ஸ்பாட் கிடச்சிருச்சு. இப்போ பார்க்கிங் டிக்கெட் தாங்க எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த Granville Island அப்படிங்கிற ஸ்பாட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய Public market அமைஞ்சிருக்குங்க. ஸோ நம்மளும் இன்னைக்கு அதை விசிட் பண்ண தான் வந்திருக்கோம். இதை தாண்டி எக்கச்சக்கமான restaurants, hotels, art club, theatre company இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய லைவ் பர்ஃபார்மன்சஸும் இங்கே போயிட்டுருக்கும். பேசிக்காக இந்த இடம் பார்க்கவே வந்து பயங்கர ஒரு க்ரௌடடாக பயங்கர லைவ்லி அண்ட் ஹேப்பனிங்காக இருக்கும். இந்த Public மார்க்கெட்டோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான லோக்கல் ஃபுட் ஐட்டம்ஸ் வந்து கிடைக்கும். அட் the same time நிறைய ஸ்மால் பிஸ்னஸ் பீப்புளும் இங்கே வந்து ஸ்டால்ஸ் போட்டிருப்பாங்க. ஸோ பேசிக்லி இந்த ஊரோட கல்ச்சர், ஹெரிட்டேஜ் எல்லாமே வந்து இந்த ஒரு மார்க்கெட்லேயே நம்ம பார்க்கலாம்.
இந்த Vancouver BC அப்படிங்கிற சிட்டியே வந்து ஒரு கோஸ்டல் ஏரியால தானே அமைஞ்சிருக்கு. ஸோ டெஃபினெட்லி வந்து இங்கே சீ ஃபுட் பற்றி கேட்கவே வேணாம். அவ்வளோ different types of sea foods அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வந்து வச்சுருக்காங்க. எல்லா டைப்ஸ் ஆஃப் ஃபிஷ்ஷஸ்லேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு ஷ்ரிம்ப், லாப்ஸ்டர்ஸ், ஆயிஸ்டர்ஸ் அப்படின்ட்டு மொத்த சீ ஃபுட் ஐட்டம்ஸுமே இங்கே ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. ஆக்சுவலி ரொம்ப எங்களுக்கு டெம்டிங்காக இருக்குது வாங்கணும் அப்படின்ட்டு. பட் விஷயம் என்ன அப்படின்னா நம்ம திருப்பி வந்து இன்டர்நேஷ்னல் பவுண்டரி கிராஸ் பண்ணி தான் யூஎஸ்ஏக்குள்ளார போயாகணும். ஸோ மீட்டெல்லாம் கேரி பண்ணலாமா அப்படின்ட்டு எனக்கு தெரியல, அதனால நாங்கள் வாங்கலை. சீ ஃபுட் மட்டும் இல்லைங்க, even different types of meat like lamb, beef, pork எல்லாமே வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி அழகாக வந்து டிஸ்பிளே வச்சுருக்காங்க. டெஃபினட்டாக ஒரு மார்க்கெட் அப்படின்னு சொன்னாலே அங்கே வந்து பூ மார்க்கெட் இல்லாமல் இருக்காது. ஸோ இங்கே இருக்க பூ மார்க்கெட் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். நம்ம ஊரில் ஜென்ரலாக வந்து மல்லிகைப்பூ, ஜாதி பூ, சாமந்தி பூ அந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. ஸோ இங்கே எல்லாமே வந்து பொக்கேல வைக்கிற மாதிரி flowers தான் இருக்குது. Like roses, dahlias, daisies and tulips அப்படின்ட்டு. ஆனால் எல்லாமே பார்க்க அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அவ்வளோ சூப்பர்பாக இருக்குது. இந்த வழியாக நடந்து போயிட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த ஒரு கடையில் மட்டும் எக்கச்சக்கமான கூட்டம் இருந்துச்சுங்க. என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரெஷ்ஷான ஜெலாட்டோஸ் தான் பண்ணி வித்துட்டு இருக்காங்க. சரி ஓகே நம்மளும் சாப்பிட்லாமே அப்படின்ட்டு லைன்ல நின்றுட்டோம். அதே மாதிரி நிறைய ஃப்ளேவர்ஸும் வச்சிருக்காங்க. ஸோ நாங்கள் பார்த்தோம்னா ஆஸ் யூஷுவல் வந்து சாக்லேட் ஃபட்ஜ் அண்ட் அதுக்கப்புறம் வந்து குக்கி க்ரீம் ரெண்டு ஃப்ளேவர் வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். ரேட் வந்து பார்த்தோம் அப்படின்னா லைக் எல்லாமே வந்து நாமினலாக தான் இருக்கு. லைக் சிங்கிள் ஸ்கூப் வந்து $6.75 டபுள் ஸ்கூப் வந்து $9 அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இங்கே போட்டிருக்கிறது எல்லாமே வந்து கெனடியன் டாலர்ஸ்ல தாங்க மென்ஷன் ஆயிருக்கு. லைக் எப்படி சொல்லலாம்னா 1 Canadian dollar is equal to approximately வந்து 60 to 61 rupees அப்படின்னு சொல்லலாம். கெனடியன் டாலர்ஸ் அப்படின்ட்டு நாங்கள் எதுவுமே லோக்கல் கரன்சி அப்படின்ட்டு எதுவுமே வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிலாம் எடுத்துட்டு வரல. நம்ம யூஎஸ்ஏல யூஸ் பண்ற அதே இன்டர்நேஷ்னல் டெபிட் கார்டு ஒரு கிரெடிட் கார்டு அதை வச்சு தான் இங்கே வந்து இப்போ எல்லாமே ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். உண்மையிலேயே இந்த ஜெலாட்டோ வந்து அப்படியே அந்த ஃப்ரெஷ்ஷாக பண்ணி விற்கிற அந்த டேஸ்ட் வந்து நமக்கு சூப்பர்பாக தெரியுது. இப்போதான் புரியுது ஏன்டா இந்த கடையில் இவ்வளோ கூட்டம் இருக்கு அப்படின்ட்டு.
Oh, it's hard to resist. Feeling like one of a kind. Oh, now the hard time's over, and for a
Anbernic பிராண்ட்லேருந்து நமக்கு ஒரு நியூவான ஹேண்ட் ஹெல்ட் கேம் கன்சோல் தாங்க வந்திருக்கு. இதுக்குள்ளார எக்கச்சக்கமான பில்ட் இன் கேம்ஸும் இருக்கு. ஸோ ஆத்விக்க பார்த்தாலே தெரியும் செம்ம எக்ஸைட்டடாக இருக்கான் இப்போ இதை ஓப்பன் பண்ணுறதுல. உள்ள பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா RG35XX SPக்கான ஒரு ஹேண்ட் ஹெல்ட் கேம் கன்சோல் இருக்கு. ப்ளஸ் ஒரு USB charging கேபிளும் கொடுத்துருக்காங்க. கூடவே வந்து ஒரு இங்கிலீஷில் வந்து உங்களுக்கு ஒரு user manual plus tempered film wipes எல்லாமே இருக்கு. நம்மலாம் சின்ன வயசாக இருக்கும்போது இந்த மாதிரி கேம் கன்சோல்ஸில் நிறைய கேம்ஸ்லாம் குட்டி குட்டியாக விளையாடி இருக்கோம். பட் இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரியும் வந்து இது டிசைன் பண்ணியிருக்கிறது ரொம்பவே நல்லா இருக்கு. நல்லா ஹை டெஃபினிஷன் ஸ்க்ரீனோட வருது பாருங்க. முக்கியமாக எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த ஃப்ளிப் ஃப்ளாப் டிசைன்லேருந்து லைட் வெயிட்டாக காம்பேக்டாக இருக்குது. குழந்தைங்களுக்கு கன்வீனியன்ட்டாக எங்கனாலும் கேரி பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். கம்ப்யூட்டர்ஸ், டிவி, மானிட்டர், ப்ரொஜெக்டர் இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே இந்த கேமிங் கன்சோலை வந்து நம்ம கனெக்ட் பண்ணி வந்து என்ஜாய் பண்ணி விளையாடலாம். இது ஓவராலாக வந்து நமக்கு ஒரு ஸ்மூத்தான ஒரு ரெட்ரோ கேமிங் எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க தருது. இவங்களை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. Canada கண்ட்ரியோட நேஷ்னல் ஃப்ளாக்லேயே வந்து பார்த்தோன்னா மேப்பிள் லீஃப் தாங்க இருக்கும். ஸோ அந்த மேப்பிள் லீஃப்லேருந்து பண்ணுற இந்த மேப்பிள் சிரப் வந்து இங்கே ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். நிறைய இடத்துல இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்டால்ஸில் பார்க்கலாம். இந்த கடை வந்து பார்த்தோம் அப்படின்னா சாக்லேட் ஃபட்ஜ்க்காகவே ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு ஷாப் தாங்க. ஸோ சாக்லேட் ஃபட்ஜ்லேயுமே வந்து எக்கச்சக்கமான ஃப்ளேவர்ஸில் வச்சுருக்காங்க. லைக் உங்களுக்கு milk chocolate, orange chocolate, strawberry chocolate, mint chocolate, அதுக்கப்புறம் வந்து வெனிலா அப்படின்ட்டு எக்கச்சக்கமான ஃப்ளேவர்ஸ் வந்து சாக்லேட் ஃபட்ஜில் மட்டும் வச்சுருக்காங்க.
Oh, 'cause it's finally, finally, finally.
இந்த மார்க்கெட்குள்ளாரே வந்து பார்த்தோன்னா லோக்கல் ஃபுட் அண்ட் கியூசைன்ஸ் வந்து எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. ஸோ நம்ம எது வேணாலும் நம்ம ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்தோன்னா ஆல்மோஸ்ட் ஒரு Chinese and Japanese mixed fusion மாதிரி தாங்க இருக்குது. ஏன்னா மோஸ்ட்லி ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ், அதுக்கப்புறம் ஸ்ப்ரிங் ரோல்ஸ் அந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க.
Like I got new eyes. Oh, now the hard times over, and for a moment I won't look.
இது வந்து ஒரு bakery ஷாப் தாங்க. ஸோ எக்கச்சக்கமான bakery ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. ஆத்விக் அவனுக்கு பிடிச்ச சாக்லேட் க்ரோசான் தான் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கான். இது எல்லாமே வந்து டாட்ஸ் தாங்க. ஸோ அதுலேயே வந்து நிறைய வெரைட்டிஸ் அண்ட் ஃப்ளேவர்ஸும் வச்சுருக்காங்க. Like fruit tarts, custard tarts, chocolate tarts அப்படின்ட்டு.
Yeah. Oh, 'cause it's finally, finally, finally.
இது வந்து ஒரு டோனட் ஷாப் தாங்க. ஸோ வந்து பார்க்கவும் நல்லா இருக்க மாதிரி இருக்கே, ஒன்று வாங்கி சாப்பிடலாமேன்னு பார்த்தா லைன் வந்து அது பாட்டுக்கு எங்கேயோ போயிட்டுருக்கு. இது வேலைக்காகாது, சரி ஓகே அடுத்தது பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம். நடந்துட்டே இருக்கனால நமக்கும் வந்து கொஞ்சம் தண்ணி தாகம் இருந்துச்சு. சரி ஏதாவது ஜூஸ் மாதிரி வாங்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கடை வந்து exclusive for juice and salads மட்டுமே. கீழே வந்து உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃப்ரூட் சாலட்ஸ் வந்து கட் பண்ணி விற்கிறாங்க. ஸோ நம்ம அது வேணும்னாலும் ஒரு பிளேட் வாங்கி சாப்பிட்லாம். பட் இப்போ வந்து நம்ம ஜூஸ் தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஜூஸஸும் எப்படின்னா வந்து எல்லாமே mix type of juices and different combination and blend of juices தான் வச்சிருக்காங்க. ஸோ நமக்கு என்ன மாதிரி ஒரு காம்பினேஷன் வேணும்னாலும் அவங்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தோன்னா ஒரு மிக்ஸ்டு ஃப்ரூட் ஜூஸ் தாங்க ஆர்டர் பண்ணியிருக்கோம். பேசிக்லி இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா watermelon, apple, pineapple, orange, cucumber இந்த மாதிரிலாம் போட்டு நமக்கு ஒரு மாதிரி பயங்கர ஒரு ரெஃப்ரெஷிங்கான ஒரு ட்ரிங்க் தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். நம்ம ஆர்டர் பண்ண மிக்ஸ்ட் ஃப்ரூட் ஜூஸ் வந்துருச்சுங்க. நம்ம கேட்ட மாதிரியான ஃப்ரூட் காம்பினேஷன்ஸ் தான் பிளெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்தா அவ்வளோ சூப்பர்பாக ரெஃப்ரெஷிங்காக இருக்குது. நம்ம தண்ணி தாகத்துக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது வாய்க்கு. இந்த ஜூஸில் எப்படின்னா நம்ம கேட்ட டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃப்ரூட்ஸோட ஃப்ரெஷ் ஜூஸஸை தான் பிளெண்ட் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க, வித்தவுட் நோ ஆடட் சுகர். அடுத்ததாக இந்த சைட் ஆஃப் the Market இல் வந்து பார்த்தோன்னா கம்ப்ளீட்டாக எல்லாமே வந்து ஃப்ரெஷ் ப்ரொடியூஸ் தாங்க வச்சுருக்காங்க. Different types of vegetables and fruits எல்லாமே இருக்குது. முக்கியமாக fruits இல் வந்து பார்த்தோன்னா எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் ஆஃப் பெரிஸ் மட்டுமே வச்சுருக்காங்க. Like blueberries, blackberries, cranberries, raspberries and strawberries அப்படின்ட்டு. அது முக்கியமாக இந்த பிங்க் கலர் ஸ்ட்ராபெரிஸ் பாருங்கள், இதுக்கு பேர் வந்து பைன் பெரிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவுமே வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். நான் ஏற்கனவே ஒரு தடவை காஸ்ட்கோவில் வாங்கி சாப்பிட்ருக்கேன். இந்த Market இல் இருக்க ஃப்ரெஷ்ஷான fruits அண்ட் காய்கறியை பார்த்தோம் அப்படின்னா இப்போவே வாங்கிட்டு போய் உடனே கட் பண்ணி சாப்பிடணும், இல்லை சமைச்சு சாப்பிடணும் அந்த மாதிரி தாங்க நமக்கு தோணுது. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க. அதுவும் இந்த சைடு ஃபுல்லாகவுமே வந்து காய்கறி செக்ஷன்லேயும் குறிப்பிட்டு வந்து க்ரீன்ஸ்க்கு மட்டுமே வச்சுருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு எக்கச்சக்கமான spinach, kale, artichoke, broccoli, edamame, asparagus and celery அப்படின்ட்டு சொல்லிட்டே போகலாம். fruits வந்து custard apple, star fruit, pink dragon fruit, yellow dragon fruit, அதுக்கப்புறம் மங்குஸ்தீன் எல்லாமே வச்சுருக்காங்க. பட் எங்களுக்கு வந்து பர்சனலி எங்கள் எல்லாத்துக்குமே மங்குஸ்தீன் ஃப்ரூட் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பட் நிறையா வாங்கினோன்னா இப்போ நம்ம எகெயின் வந்து Canada லேருந்து USA பார்டர் வந்து கிராஸ் பண்ணி தான் போய் ஆகணும் seattle உக்கு. ஸோ இமிக்ரேஷனில் இந்த மாதிரி ஃப்ரெஷ் ப்ரொடியூஸ்லாம் கொண்டு போகலாமா அப்படின்ட்டு எனக்கு சரியாக தெரியல. ஸோ அந்த மங்குஸ்தீன் ஃப்ரூட் பார்த்தோன்னா கொஞ்சமாக ஒரு குவான்டிட்டி வாங்கி இங்கேயே நாங்கள் 3 பேருமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அவ்வளோதான். Vancouver சிட்டியில் இருக்க ஒரு பியூட்டிஃபுல்லான Public Market டை சூப்பராக சுற்றி பார்த்தோம். நிறைய விஷயம் வாங்கியும் சாப்பிட்டோம். இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம on the way to Seattle தாங்க போயிட்டே இருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம Canada to USA international boundary வந்து கிராஸ் பண்ணணும். எகெயின் இங்கேயும் வந்து நம்ம இமிக்ரேஷன் செக் பண்ணிட்டு தான் திருப்பி போகிற மாதிரி இருக்கும்.
அவ்வளோதான், நம்மளோட இமிக்ரேஷன் ப்ராசஸ்லாம் ஸ்மூத்தாக முடிச்சு இப்போ ஃபைனலி திருப்பி யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காக்குள்ளார நம்ம நுழைஞ்சாச்சு. ஸோ இந்த பாயிண்ட்லேருந்து நம்ம seattle இருக்க வீடு வந்து எக்ஸாக்டாக 2 ஹவர்ஸில் நம்ம போய் ரீச் ஆயிடலாம். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.